தாமரைப்பாக்கத்திலே இது வந்து கொசஸ்தலை ஆறு ஓடுற அந்த நதிக்கரை என்பதால் உங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு இருக்குது. குறிப்பாக பனை மரங்களை நம்மளால் அதிகமாக பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்தோன்னா வெயிலை கொஞ்சம் மறந்துடுவோம், அந்த மாதிரி தான் சொல்லணும். இது வந்து மழைக்காலம் அப்படின்றதால நம்மளுக்கு வந்து வெயில் தெரியலனாலும் வெயில் காலத்துலேயுமே இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளை கலரில் ஒரு துணி சுற்றி இந்த ஆலமரம் இருக்குது. இதோட வயசை நம்ம விசாரித்தோம், அவங்க சொன்னாங்க இது வந்து 200 வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த ஆலமரம் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு இந்த அகலம் பாருங்களேன், நம்ம எத்தனை ஒரு 6 பேர் தேவை போல பிடிக்கிறதுக்கு. இது ஒரு பகுதி தான். சுற்றி பார்த்தீங்கன்னா இதோட அகலமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 அடி அகலத்துக்கு இருக்குது. அவ்வளோ பழமையான ஒரு ஆலமரம் இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படி நிழலில் உட்காந்து ஓய்வு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வர வழித்தடம் ஒன்றும் மோசமாலாம் இல்லை. இப்போ மழை பெஞ்சதால் கொஞ்சம் சேரும் சகதியமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வரும்போது வந்து உங்களுக்கு நடந்து வரவங்களாம் ஈஸியாக வரா மாதிரி வழித்தடங்கள் இருக்குது. நம்ம இதுதான் வியூ பாயிண்ட்டு வந்துட்டோம். உங்களுக்கு இங்கேருந்து பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா ஆறு இருக்குது, ஆறுக்கு ரெண்டு பக்கமும் மரங்கள் இருக்குது. இதை நம்ம நின்று கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு டிப்ரெஷன் இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்குன்னா கூட கண்டிப்பாக அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடும். அடுத்ததாக இந்த Dam வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா, இது ஒரு Check Dam தான். இப்போ பூண்டி ஏரி இருக்குது. பூண்டி ஏரியிலேருந்து வரக்கூடிய அந்த கொசஸ்தலை ஆறுக்கு இந்த தாமரைப்பாக்கம் விவசாயிகள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்ற வகையில் இந்த டேமை கட்டியிருக்காங்க. இப்போ வந்து மழைக்காலம் வடகிழக்கு பருவமழை இருந்தாலுமே இன்னும் வந்து டேமோட தண்ணீர் வந்து நிரம்பலை. ஆனால் இப்போ இன்னும் ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸில் இது ரொம்பிடும் அப்படின்னு தான் இங்கே இருக்க விவசாயிகள் மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம இப்பயே இந்த வீடியோவை போட்டால் தான் இன்னும் 2-3 வீக்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இதை பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம இந்த வீடியோவை முன்னாடியே எடுத்து போடுறோம். ஏன்னா Dam ரொம்ப இருக்கும்போது போட்டோம்னா அந்த நேரம் வந்து உங்களால் வந்து டக்குன்னு வர முடியாது அரேஞ்ச்மெண்ட் பண்ணிவிட்டு. அதனால் 2 வீக்ஸ் பிஃபோராகவே நம்ம இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். அதே மாதிரி டேமோட இந்த பக்கம்